இந்த வருஷத்துல என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உயிரை இழந்திருக்கலாம், உறவை இழந்திருக்கலாம், பாசத்தை இழந்திருக்கலாம், தொழில்களை இழந்திருக்கலாம், பொருட்களை இழந்திருக்கலாம். எல்லாவற்றிற்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறவங்கள் கையை தட்டி, ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி பரிசுத்த ஆவியானவரே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, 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 நன்றி.
அல்லேலூயா. ஒரு மனுஷனால தாங்க முடியாதது இழப்பு, ஒரு மனுஷனால அங்கே சகிக்க முடியாதது அவனுடைய வாழ்க்கையில இழப்புகள்.
அல்லேலூயா.
ஆனாலும் ஆண்டவற்ற பிள்ளைகள் இழப்புகளின் நிமித்தம் மனம் கலங்கி போகக்கூடாது. ஆண்டவரை துதிச்சு கொண்டு முன்னுக்கு போய் கொண்டே இருக்க வேணும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
வாகனத்தை இழந்திருக்கலாம், தொழிலை இழந்திருக்கலாம், பிள்ளைகளுடைய நல்ல காரியங்களை இழந்திருக்கலாம். இந்த வருஷம் உன்னுடைய பிள்ளைக்கு இப்படியான ஒரு வெளிநாட்டு பிரயாணம் கிடைக்கும் என்று நினைத்தீங்க, ஆனால் அந்த வெளிநாட்டு பிரயாணம் கைகூடாமல் போயிருக்கலாம். அது உங்களுக்கு ஒரு இழப்பாக இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. அது நன்மைக்கு தான்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அது நன்மைக்கு தான், அது நன்மைக்கு தான்.
ஆமென். நன்மைக்குத்தான், நன்மைக்குத்தான்.
அப்படின்னா நீங்க கேட்பீங்க, இப்ப என்ற புள்ள இருக்கிறது நன்மைக்கா? இப்ப என்ற குடும்பம் இருக்கிறது நன்மைக்கா? இப்ப என்ற வாழ்க்கை இருக்கிறது நன்மைக்கா? கர்த்தர் அதை சொல்லுகிறார், அது நன்மைக்கு தான், அது நன்மைக்கு தான், அது நன்மைக்கு தான்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
இந்த வருஷத்தை நீ சஞ்சலத்தோட முடிக்காத,
Thank you, Jesus.
முழிப்பாக இரு. துக்கத்தோடு முடிக்காத, பிரச்சனையோடு முடிக்காத. இந்த இழப்புக்காக, இந்த மரணங்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரி. தேவ பிள்ளைகளே, இந்த வருஷம் எங்களுக்கு அப்படிப்பட்ட துன்பங்கள் வந்திருக்கலாம். நல்லா இருந்த புள்ள திசை கட்டு போயிருக்கலாம். நல்லா இருந்த உழைப்பு சீரழிந்து போயிருக்கலாம். நல்லா இருந்த புருஷன் கெட்டு போயிருக்கலாம். பயப்படாதிருங்கள், யெகோவா தேவன் நம்மோடு கூட இருக்கிறார்.
Amen. Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
வார்த்தை என்ன சொல்லுகிறது? காலையிலே பிரசங்கம் பண்ணினேன், சாயங்காலம் இழப்பு வந்தது அப்படி என்று சொன்னா நீங்க நினைக்கிறீங்களா எசேக்கியேலுக்கு மனைவியில பாசம் இல்லை என்று, எசேக்கியேலுக்கு மனுஷில அன்பில்லை என்று நினைக்கிறீங்களா? ஆண்டவரே சாட்சி சொன்னார், உனக்கு இந்த உலகத்திலே விருப்பம் என்றால் உன்னுடைய மனைவிதான். ஆமென் சொல்லுங்க.
Amen. Hallelujah.
அந்த அளவுக்கு அவன் மனைவியை விரும்பினான். அந்த விருப்பம் அவனை விட்டு போனது. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தையை எல்லா விருப்பத்துக்கு மேலாக அவன் நேசித்தான். கர்த்தருடைய வார்த்தைக்கு எல்லா விருப்பத்துக்கு மேலாக முக்கியத்துவத்தை அவன் கொடுத்தான்.
Hallelujah. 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 Thank you, Jesus.
ஒன்றே ஒன்றுதான் உண்மை பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் அன்புகள், இந்த உலகத்தின் பாசங்கள் எல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமுமாயிருக்கிறது.
Amen. Hallelujah.
சில காரியங்களை எங்களால தாங்க முடியாது, சில காரியங்களை எங்களால சகிக்க முடியாது. ஆனாலும் அதை சகித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தத்தான் வேண்டும்.
Amen. Hallelujah.
கையெத்தி சொல்றீங்களா அல்லேலூயா?
Hallelujah.
சில காரியங்களை நினைக்க நினைக்க நமக்கு கண்ணீர் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுவார், நீ கண்ணீர் விடாதே, இந்த துக்கம் சந்தோஷமாய் மாறும், இந்த கவலைகள் கண்ணீர் எல்லாம் என்னுடைய வல்லமையினால மறைந்து போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Amen. Hallelujah. Hallelujah. Thank you, Jesus. நன்றி.
அல்லேலூயா.
Hallelujah.
ஐயோ எனக்கு இப்படிப்பட்ட அவமானம் வந்துட்டது, ஐயோ இப்படிப்பட்ட துன்பங்கள் வந்துட்டது என்று சொல்லி அழுது புலம்புவது இந்த வருஷ கடைசியிலே நிறுத்தி, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நான் நம்புகிறேன் ஆண்டவரே, என்னை நீர் ஒரு பொழுதும் கைவிட மாட்டீர் அப்பா.
ஆமென். ஆமென் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
கையசைச்சு சொல்லுங்க, என்ன ஒரு நாளும் நீங்க கைவிட மாட்டீங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஒரு நாளும் கைவிட மாட்டீங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தர் நம்மை மறப்பதில்லை.
ஆமென்.
பாஸ்டர்ட்ட தொடர்பு உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், கர்த்தர்ட்ட தொடர்பு உங்களுக்கு இருக்கும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்கள்.
ஹல்லேலூயா.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உங்களுக்கு உதவி செய்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களை கைவிட்டிருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களை கைவிடவில்லை. ஆமென் சொல்லுங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
கைவிட்டதை குறித்து கலங்காதேங்க. எல்லாரும் கைவிட்ட பொழுதும் இப்படி கர்த்தர் எங்களை வச்சிருக்கிறாரு, அதற்காக சந்தோஷப்படுங்க.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
இவ்வளவு பிரச்சனையின் மத்தியில நாங்க இருக்கிறோமே, அதற்காக நன்றி சொல்லி கையை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தேவனே உமக்கு நன்றி. முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்க, கர்த்தர் சொல்ற நான் தொடக்குவேன் என்று கர்த்தர் சொல்றார்.
ஆமென்.
அப்ப நீங்க கவலைப்பட்டு அழுது புலம்பி ஜெபத்தை மறந்து துதிய மறந்து சபையை மறந்து இருந்தால் கர்த்தரால ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆமென்.
முதலாவது எங்களுடைய மரண வேளைகள், இழப்பின் வேளைகளை குறித்து கவலைப்பட்டு கண்ணீர் விடாமல் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கும்படி ஆண்டவர் நம்மை அழைக்கிறார்.
Oh yes.
இந்த வருஷத்திலே பலவிதமான வியாதிகள், பலவிதமான பலவீனங்கள் நம்முடைய உடம்புகளை சந்தித்திருக்கலாம். ஆமென் சொல்லுங்க. நம்முடைய சரீரங்களை சந்தித்திருக்கலாம். போன வருஷம் நல்லா இருந்த உடம்பு இந்த வருஷம் பலவீனப்பட்டிருக்கலாம். இந்த வருஷம் வைத்தியர் சொல்லியிருக்கலாம், உன்னுடைய உடம்பு இப்படிப்பட்ட வருத்தம் இருக்கிறது என்று. அதற்காக நீ கவலைப்படாமல் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
Amen.
ஜெபத்தை விடாத, துதிய விடாத, ஆராதனையை விடாத.
Hallelujah. Thank you, Jesus.
ஆகவே இந்த வருஷ கடைசியில் ஐயோ எனக்கு இந்த வருத்தம் வந்து விட்டது, இந்த பலவீனங்கள் வந்து விட்டது, என்ற உடம்பு இப்படியாக போய்விட்டது என்று கவலையோடு இந்த வருஷத்தை முடிக்காமல் என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்ன தெய்வத்தை ஸ்தோத்தரித்து இந்த வருஷத்தை நீ முடிக்க வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார்.
Amen. Hallelujah. Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
கர்த்தருடைய வார்த்தை மாறவில்லை, கர்த்தருடைய வார்த்தை மாறவில்லை.
Amen. Amen.
அந்த விசுவாசத்தோடு இந்த வருஷத்தை முடிக்க வேண்டும். கலங்காதே, அழாதே, புலம்பாதே, என்னை துதித்துக் கொண்டு இரு, சோத்திரம் பண்ணி கொண்டிரு, இந்த நிலைமை மாறும்.
Hallelujah. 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 Amen. Amen. Amen.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கர்த்தர் என்னை வருஷம்.
Oh yes. ஹalleluya.
ஆமென் சொல்லுங்க. அது கர்த்தருக்கு தான் தெரியும், அது தெய்வத்துக்கு தான் தெரியும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
பவுல் ஆண்டவரிடம் போய் கேட்கிற, ஆண்டவரே என்ற பலவீனம் நீங்க வேணும், என்ற வியாதி நீங்க வேணும் என்று எத்தனை நேரம் ஜெபிக்கிறார்?
எஸ். ஹalleluya.
மூன்று தரம் ஜெபிக்கிறார். கர்த்தர் என்ன சொல்றார்? என்ற கிருபை உனக்கு போதும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஹalleluya.
வருத்தம் இருக்கட்டும் ஒரு பக்கம், என்ற கிருபை உன்னை பலப்படுத்தும், என்ற இரக்கம் உன்னை பலப்படுத்தும்.
ஆமென். ஆமென்.